பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியம் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திருமிகு லட்சுமி.
வணக்கம்.
வணக்கம். இப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைவேற்றப்படல, முன்மொழியப்பட்டிருக்கு, கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு பாஜக தரப்பிலிருந்து என்ன எதிர்வினை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ பிஜேபி கம்ப்ளீட்டா ஐசோலேட் ஆன ஒரு சூழல் தான் இருக்கு. அது ஏன்னா சமீபத்துல நடந்த மும்மொழி கொள்கை தொடர்பானதோ அல்லது தேசிய கல்விக் கொள்கை தொடர்பானதோ அல்லது இப்ப இருக்கக்கூடிய இந்த தொகுதி மறுசீரமைப்பு, இந்த எல்லா அம்சங்கள்லையுமே மாநில நலனுக்கு எதிரான ஒரு முடிவைத்தான் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிறதாகத்தான் ஒரு நம்பிக்கையும் இல்ல மக்கள் மத்தியில ஒரு கருத்தும் நிலவுகிறது. அதை வந்து இப்போ தமிழ்நாட்டுல அந்த அரசியல் வந்து ஸ்டெப் அப் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்போ பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கம்ப்ளீட்டா ஐசோலேட் ஆன ஒரு சூழல் தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு இதற்கு பதில் சொன்னாலுமே கூட தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரானதுன்றது ஒவ்வொரு கட்டத்திலையும் ப்ரூவ் ஆகிற மாதிரியான ஒரு சூழல். இது வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு, அதாவது வரப்போற general அசம்பிளி எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும், இதை எல்லாத்தையும் சமாளிக்கிறது. அதனால பிஜேபி எப்படி இதற்கு பதில் சொன்னாலுமே கூட அவங்களால இப்போ வந்து இதை சமாளிக்கிறது பெரிய சிக்கலாக மாறும். ஏன்னா இப்போ டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அமித்ஷா போன வாரம் இங்கே வந்தபோது என்ன சொன்னாரு, ப்ரோரேட்டா பேசிஸ்ல தான் நாங்கள் வந்து முடிவு பண்ண போறோம், இதனால எந்த தென் மாநிலங்கள்லையும் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை ப்ரோரேட்டா பேசிஸ்ல தான் முடிவு பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் அதே 39 தொகுதிகளாக இருக்கலாம். ஆனா உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்ல மத்திய பிரதேசத்திலேயோ இல்ல வந்து ஹரியானாவிலேயோ இல்ல டெல்லியிலேயோ நம்பர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அப்பவும் நம்மளோட ரெப்ரஸன்டேஷன் குறையதான் செய்யுது. அப்போ இதே அளவுல இந்த எண்ணிக்கையை இப்ப இருக்கக்கூடிய அளவுலயே மெயின்டைன் பண்ணணுங்கிறது தான் மிகப்பெரிய கோரிக்கை எல்லா பக்கமும். இன்னொன்னு வந்து பாராளுமன்றத்துல புதிய பாராளுமன்றம் கட்டடம் கட்டப்பட்ட போதே அங்க வந்து அதிக நம்பர்ல இருக்கைகள் போடப்பட்டது. இதனுடைய நோக்கமே தொகுதிகளின் எண்ணிக்கையை கூட்டுவதுதான். அப்போ தமிழ்நாட்டுக்கும் சரி மற்ற தென் மாநிலங்களுக்கும் சரி இதே எண்ணிக்கையிலான தொகுதிகள் இருந்தாலுமே இது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் நம்மளுடைய உரிமைகளை கேட்பதற்கு ஒரு தடையாகவும் அமையும். இதுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு தான். அதாவது இது வந்து இன்னைக்கு இப்போ டீலிமிட்டேஷன் இமீடியட்டா நடக்க போறது இல்லை, அடுத்த வருஷம் அதுவும் சென்சஸுக்கு பிறகுதான் இது நடக்க போகுது அப்படின்னாலும் இப்ப இருந்து நம்மளுடைய ஃபைட்டை ஸ்டெப் அப் பண்றது தான் சரியாக இருக்கும்னு தான் திமுகவும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியும் மற்ற கட்சிகளும் எல்லாரும் ஒரே வரிசையில் இதற்கு நிற்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி திருமிகு லட்சுமி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமை.
Thank you.